வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது இந்த செரிமான பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? செரிமான பிரச்சனை நமக்கு சரியாக போகிறதில்ல, நம்ம ஜீரணம் சரியாக ஆகிறதில்ல, இல்லை 2 நாள் ஆகுது, நம்ம அந்த டாய்லெட்டுக்கு போகிறதுக்கு 2 நாள் ஆகுது, கஷ்டப்படுது. இந்த மாதிரி உள்ள பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் ஈஸியான எந்த மாத்திரை மெடிசன் எதுவுமே இல்லாமல் ஈஸியான வழியில் ஈஸியான ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லி தரேன். இது நான் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிச்சது கிடையாது, ஏற்கனவே இருக்கிறது தான். எல்லா இடத்துலையும் பாதி பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் கூட இருக்கலாம். இது தெரியாதவர்களுக்கான பதிவு தான். இந்த பதிவு வச்சு நீங்கள் பலன் அடையணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் இந்த பதிவை போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த யூடியூப் சேனலை பார்த்துருக்கிற யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா இந்த விஷயத்தை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அதனால் உங்களுக்கு ஒரு நன்மை, ஏன்னா நீங்களும் நன்மை பெற்று மற்றவங்களையும் நன்மையடை வைக்கணும். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த இப்போது மேட்ருக்கு வருவோம். ஒன்றும் இல்லைங்க, அந்த அஜீரண கோளாறு அப்படின்னு இருந்தாக்கா நம்ம நிறைய அதுக்கு நிறைய மருந்துகளெல்லாம் இருக்குங்க, இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிற இந்த எளிய வழி ஒரு விஷயம். பாருங்கள், இந்த விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த விரலை பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். இல்லை, இந்த மோதிர விரல் இருக்குங்களா, 2 கை மோதிர விரல், அது கீழே உள்ள அந்த கோடு, இது இந்த கோடை ப்ரெஸ் பண்ணணும். அதை எப்படி ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து கழிவு நீக்க முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல உள்ள கழிவெல்லாம் ஈஸியாக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை வந்துட்டு இப்போ நான் முதல்ல எப்படி பண்ணணும்னு சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் சொல்கிறேன். பாருங்கள், இந்த விரலில் இந்த விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த கட்டை விரல் எடுத்து கரெக்டாக அந்த மோதிர விரலில் கரெக்டாக அந்த கோடில் நம்ம இந்த விரல் படுற மாதிரி வைக்கணுங்க. அதே மாதிரி இந்த 2 விரலையும் பாருங்கள், கட்டை விரல் எடுத்து நேராக சிம்பிள் தான். அதாவது இந்த மோதிர விரலில் நல்லா கொஞ்சம் நல்லானா நல்லா இல்லை, அங்கே அழுத்தி பிடிக்கணும். பாருங்கள், அழுத்தி பிடிச்சிட்டு இப்போ சேரில் உட்காந்துட்டு இல்லைங்களா, சேர்லேயோ நீங்கள் இல்லை சம்மணங்கால போட்டோ எப்படி வேணாலும் உட்காரலாம். உட்காந்துட்டு இப்படியே ஒரு முதல் நாள் பண்ணுறவங்க 20 நிமிஷம் இப்படியே உட்காந்துருக்கணுங்க. 20 நிமிஷம் கொஞ்சம் பொறுமை வேணும். எதுவுமே பொறுமையாக இருந்தால் தான் அதில் சாதிக்க முடியும். ஆகவே அவசர அவசரமாக அப்படி அப்படியே நம்ம மாத்திரையை முழுங்கிட்டு போகிற மாதிரி ஒரே நிமிஷத்தில் ஆகணும் அப்படின்றது இல்லை. அதுக்கு வேறு வழியெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த இயற்கையான வழியில் இதை செய்கிறவங்க இது செஞ்சுட்டு நீங்கள் இப்படி கூட கை இப்படியெல்லாம் ஆட்டி வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படியே வச்சுருக்கணுன்ட்டு கூட இல்லை. ஆனால் அந்த விரல் இது இப்படி நல்லா அதை தொட்டுட்டு இருக்கணும். இப்போ வீடியோவில் பாருங்கள், நான் விரலை இப்படி தொட்டுட்டு இருக்கேன். இதை கரெக்டாக அழுத்திட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி அழுத்தி வச்சுட்டே இருந்தாலும் போதும். ஒரு 20 நிமிஷம் தொடர்ந்து ஒரு 3 நாள் பண்ணுங்க, போதும். அதுக்கப்புறம் அது இந்த 3 நாள்லேயே உங்களுக்கு ஒரு சின்ன வித்தியாசங்கள் தெரியும். ஒரே நாள்லேயே தெரியும் சிலருக்கு, ஒரு நாளுக்கு 2 நாளில் தெரியும். சிலருக்கு வந்துட்டு 3 நாள்லேயே நல்ல ரிசல்ட் தெரியும். நல்லா நம்ம உடம்புலேருந்து நல்ல கழிவெல்லாம் பயங்கரமாக போகும், ஈஸியாக போகும். இது பண்ணால் சிலருக்கு ஒரு நாளைக்கு 4-5 தடவை கூட டாய்லெட் போயிடும். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ரொம்ப நல்லது. ஏன்னா கழிவெல்லாம் வந்துட்டு நம்ம உடம்புல தங்காமல், நம்ம உடம்புல தங்குறதுனால தான் என்ன ஆகுதுன்னா நிறைய உடல் உபாதைகள் வருது. சீக்குக்கு மூல காரணமே இந்த கழிவு நம்ம உள்ளே தேங்குறதுனால தான். அதனால் அந்த கழிவை நம்ம அப்பப்போ நீக்கணும். அதுக்கு ஈஸியான மெத்தட், எங்கே மருந்துக்காகவோ அதுக்காக ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ உக்காந்த இடத்துல கொஞ்சம் நேரம் நமக்கு டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, நேராக கெட்ட விரல் எடுத்து நேராக இப்படி வச்சானா போதும். இந்த இந்த இது வச்சு மோதிர விரலில் அந்த கீழே இருக்கிற அந்த 2 கோடு இருக்கு இல்லைங்களா, 2 கோடு அதையும் காமிச்சிக்கிறேன். இந்த கோடு, அதே மாதிரி இந்த இதில் இருக்கிற 2 கோடு, இந்த கோடை நல்லா அழுத்தி பிடிக்கிற மாதிரி வைக்கணுங்க. இப்படி அழுத்தி பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா முதல் நாள் 20 நிமிஷம், ஒரு 2 நாள் 3 நாள் 20 நிமிஷம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு கொஞ்ச நேரம், ஒரு 20 நிமிஷம் இல்லை ஒரு அதுக்கப்புறம் நீங்கள் போக போக உங்கள் உடம்பு நல்லா இருக்குன்னா ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா, இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி வச்சாலும் போதும். சரிங்களா? ஃபஸ்ட்டு 3 நாள் மட்டும் 20 நிமிஷம், 3 நாள். சிலருக்கு ஒரே நாள்லேயே ரிசல்ட் தெரியும், அதையும் சொல்லிக்கிறேன். ஆனால் எல்லாரும் உடம்பும் ஒரே மாதிரி கிடையாது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான உடல் இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒரு நாளில் தெரியும், இன்னொருத்தருக்கு 2 நாளில் தெரியும், இன்னொருத்தருக்கு 3 நாளில் தெரியும். ஆகவே இதை செஞ்சு பயன் அடையுங்க. நீங்கள் அனுபவிச்சு பாருங்கள். இதை வந்து உண்மையை நானும் அனுபவிச்சிருக்கேன். நான் அனுபவிக்காமல் எதுவுமே சொல்ல மாட்டேன். எதை யாரையோ சொன்னது கேட்டுட்டுலாம் சொல்ல மாட்டேன். நான் சொல்கிறது எல்லாமே நான் அதை செய்து அனுபவித்து அதன் பலனை அடைந்து தான் நான் சொல்கிறேன். நீங்களும் பலன் அடையணும், கண்டிப்பாக பலன் இருக்கும் என்று 100% நம்புகிறேன். இந்த பலனை 4 பேருக்கு சொல்லணும். அதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம இந்த யூடியூப் சேனலை 4 பேருக்கு ஷேர் பண்ணுறதுனால நீங்களும் இந்த உலகத்திற்கு 4 நன்மைகள் செய்த மாதிரி ஆகும். அதுக்காக தான் நான் இந்த யூடியூப்பையே போடுறேன் மெயினாக. அதனால் நீங்களும் வாழணும், நானும் வாழணும், மற்ற எல்லோரும் வாழணும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வணக்கம்.